திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி ஸ்ரீலஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் விளக்கம் பகுதி பதினொன்று. சூலம். ஜனனி ரோதயித்ரி அஹாரிணி எனும் முச்சக்தி வடிவினதாகிய சூலப்படையை சிவபெருமான் ஏந்தியருளியது முத்தொழிலுக்கும் முதல்வராகிய முழுமுதல் கடவுள் தாம் ஒருவரே என்பதையும் இச்சாசக்தியையும் ஞான சக்தியையும் கிரியாசக்தியையும் உடையவர் தாம் என்பதையும் உணர்த்தும் அறிகுறியாகும். மூவிலை ஒரு தாள் சூலம் ஏந்துதல் மூவரும் யான் என மொழிந்தவாறே. இவ்வாறு சிவபெருமான் சூலம் ஏந்தி இருப்பதன் தத்துவத்தை அச்சுவேலி ஸ்ரீலஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளியிருக்கின்றார்கள். சென்னை சிவனடியார் திருக்கூட்டம் என்ற பெயருடைய சைவ மகாசபையின் மாதாந்திர பத்திரிகை சைவம் என்ற பெயரில் வெளிவந்தது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று நவம்பர் இதழில் திரிசூலம் என்பது பற்றி ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கின்றது. அதில் கூறப்பட்டுள்ள செய்திகள்: சிவபெருமானது திருக்கரத்தில் உள்ள ஆயுதங்களுள் திரிசூலமும் ஒன்று. மற்றைய ஆயுதங்கள் எல்லாவற்றிலும் இதுவே பிரதானமானது. சுவாமி திருவுருவை பார்க்கும்போது அது ஓர் ஆயுதம் போல் காணப்பட்டாலும் உண்மையில் அது ஆயுதம் அன்று. சிவபெருமானினுடைய அங்க பிரத்யங்க சாங்க உபாங்கங்கள் இவை இவை என்று கூறும் வாதுள ஆகமம் ஆயுதங்களை பற்றி சொல்லத் தொடங்கி குணஞ்ச திரிசூலம் என்று ஓதிற்று. அதாவது சிவபெருமானுடைய ஆதிசக்தியின் பேதமாகிய ஹாரணி, ஜனனி, ரோதயித்ரி என்ற மூன்று சக்திகளான குணங்களே திரிசூலமாம் என்பது அதன் பொருள். அவ்வாகமம் இப்படியே ஏனைய ஆயுதங்களுக்கும் பொருள் கூறுகின்றது. பதிப்பொருளின் சக்தியாகிய ஆதிசக்தி திரோதான சக்தி என்றும் சொல்லப்படும். அச்சக்தி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில் செய்யும் நிமித்தமாக ஹாரிணி, ஜனனி, ரோதயித்ரி என்னும் மூன்று சக்திகளாக பிரிந்து நிற்கும். நின்று பிரம்ம, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் எனும் ஐவரையும் அதிஷ்டித்து அவர் வாயிலாக அந்த ஐந்தொழில் செய்யும். பிரம்மா முதலிய ஐவரும் ஐந்தொழில் செய்தல் அவரது சுதந்திரம் அன்று. இச்சக்திகளால் அதிஷ்டிக்கப்பட்டே அவர்கள் செய்வார்கள். இது பற்றியே அக்கிருத்தியம் அனைத்தும் பதியின் தொழிலாக கூறப்படுகின்றது. இனி ஆன்மாக்கள் மலம், மாயை, கன்மம் என்னும் பாசங்களினாலே பந்திக்கப்பட்டு வருந்துதலால் அப்பாசபந்தம் நீக்குதல் ஏதுவாக பதி ஐந்தொழில் செய்வர். அவ்வைந்தொழிலை நடத்துவது ஹாரிணி முதலிய சக்திகளே ஆதலாலும் அது அவருடைய குணங்களுள் ஒன்று ஆதலாலும் அக்குணம் அவரிடம் விளங்குதலை குறிக்கும் குறியீடாக திரிசூலமானது அவருடைய திருக்கரத்தில் விளங்கும். ஒரு மரத்தை வெட்டுதற்கு அல்லது ஒரு சேனையை அழித்தற்கு ஆயுதம் வேண்டப்படுவது போல மலமாயா கன்மங்களை ஒழித்தற்கு அவருடைய சக்தியாகிய குணம் ஐந்தொழில் செய்ய வேண்டுதலால் அத்தொழில் செய்யும் சக்தி ஆயுதமாக பாவிக்கப்பட்டது. மழு மான் முதலியவும் இவ்வகையாக ஒவ்வொரு பொருளில் உள்ளனவாம். திரிசூல வடிவமாக எண்ணப்படும் ஹாரிணி முதலிய சக்திகள் ஐந்தொழில் செய்தலினாலே மலபரிபாகமும் இருவினை ஒப்பும் உண்டாகும். அதற்கேற்ப சக்தி நிபாதம் விளையும். அதனால் ஆன்மாவுக்கு முக்தியுண்டாகும். இத்திரிசூலமே பாசுபதாஸ்திரம் என்று சொல்லப்படும். பாசுபதாஸ்திரத்திற்கு மேற்பட்ட ஆயுதமும் இல்லை, ஆதிசக்திக்கு மேற்பட்ட சக்தியும் இல்லை. பாசுபதாஸ்திரத்தை எதிர்க்க வல்லவர் எவரும் இல்லை. ஆதிசக்தியை வெல்லும் மலசக்தியும் இல்லை. பாசுபதாஸ்திரத்தை அழிக்க ஏவும் ஆயுதமும் இல்லை. ஆதிசக்தியை விழுங்கும் மலசக்தியும் இல்லை. மும்மலமாகிய பகைவரையும் மும்மல குணங்களாகிய சேனைகளையும் அழித்தல் காரணமாக ஐந்தொழில் என்னும் யுத்தம் எழுந்து நடைபெறும். முதலாம் யுத்தத்தில் மாயையாகிய சத்ருவும் மாயா குணங்களாகிய சேனைகளும் சங்கரிக்கப்படுகின்றன. இரண்டாம் யுத்தத்தில் கன்மமாகிய பகைவனும் கன்ம குணங்களாகிய சேனைகளும் சங்கரிக்கப்படுவர். மூன்றாம் யுத்தத்தில் ஆணவமலமாகிய பகைவனும் ஆணவமல குணங்களாகிய சேனைகளும் சங்கரிக்கப்படுவர். இப்படி மல பகைவரிலிருந்து உயிர்களை ரட்சிக்கும் நிமித்தமாகவே சிவபெருமான் பாசுபதாஸ்திரமாகிய திரிசூலத்தை திருக்கரத்தில் ஏந்தியிருப்பர். மலப்பகையை அழித்தற்கு அது சாதனமாயிருத்தலால் அதனை ஆயுதம் என்றற்கு இழுக்கு இல்லை. இனி இச்சக்தி ஆன்மாக்களை பிறப்பு இறப்பிலும் துன்பத்திலும் அழுத்துதலாகிய ஐந்தொழில் செய்தலால் வரும் துன்பம் ஆன்மாவுக்கு என்று நாம் நினைக்கின்றோம். உண்மை அப்படி அன்று. உடம்பில் துன்பம் மிக மிக யான் யான் என்னும் செருக்கு அறும். இவ்வுடம்பில் வாழும் வாழ்க்கை இன்பகரம் எனும் எண்ணம் போய் இவ்வுடம்பின் வாழ்க்கை மிக பொல்லாதது என்னும் எண்ணம் ஜனிக்கும். மனை மக்கள் சுற்றம் செல்வம் ஆஸ்தி என்பவற்றால் துன்பம் மிக மிக எனது என்னும் செருக்கு அறும். இவற்றோடு கூடி வாழ்தல் மிக பொல்லாது என்னும் எண்ணம் வரும். யான் எனது என்னும் செருக்கு மலகுணம் ஆதலால் அச்செருக்கு அழிதல் மல அழிவாமன்றி ஆன்ம அழிவு ஆகமாட்டாது. உயிர்கள் மேல் வைத்த கருணையினாலேயே முதல்வனார் பஞ்சகிருத்தியத்தை செய்கின்றார். அதை விளக்குவதே திரிசூல தாரணம் ஆகும். திருச்சிற்றம்பலம்.